சென்னை அம்பத்தூரில் பெயின் கில்லர்னு சொல்லிட்டு போதைப் பொருட்களை விற்றுருக்காங்க. இது தொடர்பாக 17 வயசு சிறுவனும் 6 கல்லூரி மாணவர்களையும் போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 900 போதை மாத்திரைகளையும் கைப்பற்றியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டு வர இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தால் காவல்துறைக்கும் சரி, தமிழக அரசுக்கும் சரி கடுமையான அழுத்தம் நிலவுது. ஆனால் இந்த மாதிரி பசங்களை பெற்ற பெற்றோர்கள் ஏன் இவ்வளோ கவனக்குறைவாக இருக்காங்கன்னு தெரில. தங்களோட மகன்கள் வழி தவறி போகிறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும் அல்லது காவல்துறைக்கு வந்து தெரியப்படுத்தணும், அந்த பசங்களை வந்து நல்வழிப்படுத்தணும்னு ஏன் அந்த பெற்றோர் நினைக்கிறது இல்லைன்னு தெரில. செத்தும் கொடுத்தாண்டா சீதகாதின்ற மாதிரி இறந்தும் வாழ்வளித்த சிறுவன். சிவகங்கை மாவட்டத்தில் சாலை விபத்தில் இறந்த 16 வயசு நிதிஷ் என்ற சிறுவனோட இதயம், கண்கள், சிறுநீரகம், தோல் உள்ளிட்ட உறுப்புகளை தானம் செய்த பெற்றோர். இப்படிப்பட்ட பெற்றோர்கள் வந்து கடவுள் முன்னாடி கூட தோத்துருவாங்க. ஏன் இங்கே நான் பெற்றோரை பாராட்டுறேன்னா, இறந்து போன அந்த பையனுக்கே தெரியாது நம்மளோட உறுப்புகள் தானம் செய்யப்பட்டதுன்னு. அந்த பெற்றோர்கள் தான் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பாக கண் தானம் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பார்க்குற இந்த உலகத்தை எல்லாரும் பார்க்கணும். ஒருத்தரோட கண்ணை எடுத்து தானமாக கொடுக்கும்போது அதனால் 3 பேர் பயனடைவாங்கன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. கண்ணோட 3 பகுதிகள் 3 பேருக்கு உதவும். ஆக மொத்தத்தில் 3 பேருக்கு நம்ம கண் பார்வை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட பெற்றோருக்கு பிறந்த அந்த மகன் நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ப்போடு தான் வாழ்ந்திருப்பான். அந்த பையனோட முகத்தை பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி குழந்தைகள் இந்த உலகத்தில் வாழ கொடுத்து வைக்கல. எனிவே ஆர்ஐபிடா தம்பி, அந்த பெற்றோருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டால் கண் தானம் தான் சொல்லுவேன். கண்ணு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி சிறுநீரகமும் இன்றைக்கி நிறைய பேருக்கு பாதிப்படையுது. இந்த சிறுநீரகம் இன்னும் சிலருக்கு பயன்படலாம். அதனால் ஒரு 3 பேருக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க இந்த பெற்றோர். நீங்கள் 100 வயசு வரைக்கும் சந்தோஷமாக வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். கேன்சர் வர வைக்கிற நச்சுத்தன்மையான நிக்கோடின் என்ற விஷயந்தான் புகையிலையில் அதிகமாக இருக்குது. இந்த நிக்கோடினோட அளவை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மருத்துவமனையை அணுகி உங்களோட அளவு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலயமா புகைப்பிடித்தல் பழக்கத்திலிருந்து வெளியே வரலான்னு மதுரையில் நடந்த மீனாட்சி மிஷன் மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு போதைப் பொருளுக்கும் அடிக்ட் ஆனவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் டக்குன்னு இந்த பழக்கத்தை நிறுத்தினாக்கா எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் போன்ற உடல் ரீதியான பிரச்சனையும் மன ரீதியான பிரச்சனையும் வரும். அதனால் எங்களால் உடனேலாம் நிறுத்த முடியாது, படிப்படியாக தான் நிறுத்த முடியும்னு சொல்லுவாங்க. இதை தான் காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க. ஒருத்தர் கூட நிறுத்துனது கிடையாது. ஆனால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கெட்ட பழக்கங்களை விட்டு நல்லா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிட் பேண்டமிக் டைமில் 3 வருஷமாக எந்த மது பழக்கமும் இல்லாமல், புகைப்பிடித்தல் இந்த மாதிரி போதைப் பொருள்களும் இல்லாமல் எல்லா மனிதர்களும் ஒழுங்காக தான் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலை. அதுக்கப்புறம் எல்லாமே விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பிறகு அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச போதைப் பொருட்களை வாங்கி கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 3 வருஷம் அவங்களால எதையும் டச் பண்ணாமல் இருக்க முடியுதுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக முடியுமே. திருநின்றவூர் அடுத்த மேலப்பேடு பகுதியில் 10 அடி ஆழத்தில் ஒரு மான் விழுந்துருச்சு. அந்த மான் நைட்டு ஃபுல்லாக அந்த பள்ளத்தில் சேஃபாக தான் இருந்துச்சு. காலையில் வந்து வனத்துறையினர் அதை மீட்டெடுக்கிற முயற்சியில் ஒரு ரோப்பில் ஒரு முடிச்சு போட்டு மானோட கழுத்தில் மாட்டி தூக்கியிருக்காங்க. அந்த மான் கழுத்து நெரிச்சு இறந்துருச்சு. வேலை தெரியாத ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட அலட்சியத்தால் தான் இந்த மான் இறந்தது அப்படின்னு பொதுமக்கள் ரொம்பவே கோபத்துக்கு உள்ளானாங்க. இதில் என்ன கொடுமைனா, அந்த 10 அடி ஆழத்தில் ஏணி போட்டு கீழே இறங்கி சுருக்கு போட்டு இறந்த மானை கீழே இருந்து ஒருத்தர் தூக்கிட்டு மேலே வராரு. இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாமே.